Pei Kottu. ஆமாம், ட்ரெய்லர்லேயே அங்கங்கே பேயே கொட்டுது. முதல்ல லாவண்யா மேடத்தை பார்த்து ரொம்ப வியப்பாக இருக்குது. ஆமாம், இத்தனை துறை, முப்பத்தி ரெண்டு துறை. அதுலேயுமா இங்கே இருபத்தி மூணு சங்கம் அடங்குனதான் எங்கள் பெப்சி, தென்னிந்திய தொழிலாளர் சங்கம். அதில் இருபத்தி மூணு சங்கம் தான் அதில் அடங்கியிருக்கு பெப்சி. ஆனால் இங்கே முப்பத்தி ரெண்டு சங்கம் அடங்கியிருக்கு. ஆமாம், முப்பத்தி ரெண்டு சங்கம் அடங்கிய ஒரு ஒரு பெண் பெப்சி அவங்க. வியப்பாத்தான் இருக்குது. ஆமாம், கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், டைரக்ஷன், தயாரிப்பு, ஹீரோ, விநியோகஸ்தர்னு ஒம்பது பத்து துறையை தான் எங்கள் டிஆர் வச்சிருந்தார். இவங்க பத்து டி ராஜேந்தர். கதை, திரைக்கதை, வசனம், இசை, அவங்களே பாடல், இயக்கம், தயாரிப்பு, டிஸ்ட்ரிபியூஷன், டான்ஸ் மாஸ்டர், எடிட்டிங் எல்லாம் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் அவங்க தான். அது தெரியாமல் வந்துட்டார். இப்போ தெரிஞ்சிருந்தா சங்கத்தில் புகார் கொடுத்து வந்திருப்பார். என்ன வாங்கி சங்கத்தில் உறுப்பினரே இல்லையே, ம் அப்படி பார்த்தா எல்லா சங்கமும் ஒரு மேலே புகார் அளிக்கணும். சொல்லும்போது நாயும் பேயும் முன்னணி கதாபாத்திரம் நாங்கள். ஆமாம், சந்தோஷமாக இருக்கு. ஆமாம், நாயும் பேயும். இந்த பேய்னா மனிதர்களுக்குள்ளே இப்போ வந்து பேய் பிடிக்கும், பிடிச்சி ஆட்டம் போட வைக்கும். ஆமாம், இப்போ ஏதாவது ஒரு ஆவியை புகுந்து ஒரு ஆணையோ பெண்ணையோ அவங்க உடம்புக்குள்ளே புகுந்து ஆட வைக்கும். அதைத்தான் நம்ம பேயின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக அது மட்டும் பிடிக்கிறது இல்லை, பல பேய் பிடிக்குது மனிதர்களை. ஆமாம், முதல்ல பேராசை, அந்த அது ஒரு பேய். அது பிடிச்சி ம மனுஷங்களை ஆட்டி படைக்கும். ஆணவம், அது ஒரு பேய் தான், அதுவும் படர்களை பிடிச்சி ஆட்டி படைக்கும். பணம், பணப்பேய், ஏகப்பட்ட பேய்.
காதலும் ஒரு பேய் தான். ஏன்னா சிலர் வந்து பாருங்கள், லவ் பண்ண பொண்ணு மூஞ்சிலே ஆசிட்டை ஊற்றுவான். இப்போ அதுவும் பேய் தானே. ஆ, காதல் அன்பாக இருந்தால், நியாயமாக இருந்தால் அதை கல்யாணம் பண்ணிக்குவான். இல்லைன்னா இங்கே இருந்தாலும் வாழுன்னு பாடிட்டு போயிட்டு இருப்பான். ஆசிட்டை ஊற்றுறது, அப்புறம் லவ் பண்ண வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறோன்னு வெட்டி கொல்றது, அது செய்தியை படிக்கிறோம்ல. அப்போ இன்றைக்கி காதலும் பேயாத்தான் இருக்குது, பாசமும் பேயாத்தான் இருக்குது. நிறைய பேய்கள் நம்மளை ஆட்டி படைக்குது. அதுலேருந்து நம்ம வந்து எப்படி விடுபடணும். அதிகாரமும் ஒரு பேய் தான். அதிகாரம் வந்தவுடனே அடுத்தவனை மிரட்டுறது, பயமுறுத்துறது இருந்தால் அதுவும் அதிகாரமும் ஒரு பேய் தான். மாதிரி மனிதர் எல்லாருமே ஒவ்வொரு வகையில் நம்மளை பேய் பிடிச்சிட்டு தான் இருக்குது. அதுலேருந்து நம்ம தான் தப்பிச்சு வாழணும். இந்த இதில் இரட்டை விடமா நீங்கள் பாருங்கள், ஒன்று பேய், இன்னொன்று தாயா. Okay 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 இரட்டை வேடம் நடிச்சிருக்காங்க. ஆ ஆமாம், பாருங்க, ஊடகங்களே பார்த்துக்குங்க. அதையும் உங்களையும் விட்டு வைக்கல, சினிமாவில் எதையும் விட்டு வைக்கல, ஊடகத்தையும் விட்டு வைக்கல, அதையும் அவங்களே பண்ணிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் அவங்களே பார்த்துட்டாங்க. அது பேய்ங்கிற எப்பவுமே ஒரு சினிமாவில் ஒரு ராசியான விஷயந்தான். நம்ம இங்கே பெருமைப்படுறது இத்தனை துறைகள் அப்படின்னு இல்லை, ஒரு பெண் இயக்குனர், ஒரு ஒரு பெண்ணாக பார்க்கும்போது இத்தனை துறைகளையும் அவங்க அப்போ எவ்வளவு கற்றுக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளோ உழைச்சிருப்பாங்க. நம்ம தமிழ் திரையுள்ள நிறைய பெண் இயக்குநர்கள், பானுமதியிலிருந்து லட்சுமி மேடம், ஸ்ரீபிரியா மேடம், சுதா கொங்கரா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், நிறைய பேர் பார்த்து சினிமா சினிமா திரையுலகம் பெண் இயக்குனர் நிறைய வரணும். பேசலாமா? கூல் சுரேஷ் வந்தாலே நான் கூல் சுரேஷ் போட்டிருந்தாங்க சிறப்பு விருந்தினரில். நான் சரி வா வாங்க கூல் சுரேஷ் மேடைக்கு அழைக்கிறோம். இங்கே வாயை கொஞ்சம் மூடுங்கிறாங்க. நான் சொல்ல இங்கே சொல்கிறாங்க. ஆமாம், இந்த காடு எப்போ தனினே தெரியல. அது அஞ்சாறு வருஷமாக வந்து தெரிஞ்சது காடு காடுங்குது. ஆமாம், தணிஞ்சிருச்சு. ஓகே, நான் கூல் சுரேஷு பண்ண கொஞ்சம் நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் பயந்த மாதிரி இல்லை. பேய் கொட்டுனோடனே இவர் பேய் சுதந்திர போகிறாரோ, கோயம்புத்தூர் போகிறார். என்னன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் அந்த டைட்டிலுக்கு பொறுத்த மாதிரி வருவார். காட்டுவாசினா காட்டுவாசி வந்துடுவார், போராளினா போராளி வந்துடுவார். ஆமாம், லேடிஸ் கட்டோம்னா அது ஒரு கன்னிகளியே தான் கன்னியாக வந்து உட்காந்துருவார். கன்னியாக அது மாதிரி எல்லா கெட்டப்பும் வருவார். நான் பேய் கொட்டுன்னு வச்சு பேய் வந்துடுவார். ஜாக்கிரதங்க மாஸ்டர் வந்துட்டார். அன்றைக்கி இவரை காணமே காணமேன்ட்டு நான் திருவிழா இருந்தேன். திடீர்னு வந்து உள்ளே ஓட ஓடியார போகிறாருன்ட்டு. இன்னைக்கு ரொம்ப நல்லா டீசெண்டாக என்ன, ஏன்னா ஹீரோ ஆகிட்டாராம். இப்போ ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி பல கட்டத்தில் வந்தார். என்னைக்கு அவர் ஹீரோன்னு புக் பண்ணாங்களோ அன்னைக்கு ஜென்னுன்னு ஆகிட்டார் அப்படியே. ஏன்னா அது இமேஜை காப்பாற்றணும்ல, அதானே கூல் சுரேஷ். ஏன்னா இவரை நம்பி ஒருத்தர் ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, டைரக்ஷன் ஒருத்தர் டைரக்டர் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது நீ ஹீரோ ஹீரோ ஆனதுக்கப்புறம் ஆ இல்லை இல்லை ஹீரோ ஆனதுக்கப்புறம் அந்த இமேஜை காப்பாற்றிக்கணும், நாளைக்கு அரசியலுக்கு வரணும், மக்கள் செல்வாக்கு பெறணும். என்ன ஆமாம் ஆமாம். அவர் அப்புறம் அப்புறம் கூ அப்புறம் கூட்டணிலாம் அமைக்கணும். ஆ இதா ஏ நான் என்னை வம்புல மாட்டு வரல இதில் எல்லா மதத்தையும் கவரணும் அப்படி சொல்லுங்கள். என்ன அதனால் நிறைய பொறுப்பு வந்துருச்சு இப்போ. அதனால் இவர் வந்து இப்போ வந்து ஹீரோவாக லட்சியமாக இருந்துச்சு, இப்போ ஹீரோ ஆகிட்டார். நீ லட்சியமே வேறு தான். கட்சி ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கீங்களா நீங்கள்? என்எஸ்கே சிஎஸ்கே அது என்ன முழுசு? ஏங்க இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சவங்கெல்லாம் ஒன்று திராவிடம்னு வைப்பாங்க, இல்லை இல்லை தமிழர்னு ஒன்று வைப்பாங்க, இல்லை மக்கள்னு வைப்பாங்க. யாருமே தான் பேர் வச்சுருக்காங்க. ஒரே தலைவன் கட்சி பேரில் தான் பேரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவன் நம்ம கூல் சுரேஷ் தான். அதானே சிஎஸ்கே கூல் சுரேஷ் கட்சி. ஓகே. இன்னொன்று, தமிழ்நாட்டில் எல்லாரும் தமிழ் பேர் சொல்லுவாங்க, இல்லை திராவிடம்பாங்க. இவர் தான் அதில் இங்கிலீஷ் வார்த்தை வச்சுருக்காருங்க. கூல் கூல்னு தமிழ் தானே, கிண்டுற கூழ் இல்லை. ஓகே, இந்த கூழ். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு இங்கிலீஷ் பேரில் வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா எவ்வளவு தன்னம்பிக்கை. ஆ இல்லை, அவர் மும்மொழிக்கு ஆதரவு வச்சுட்டாரு, இங்கிலீஷ் வார்த்தை உள்ள வச்சுருக்காருல்ல. ஓகே, கூல் சுரேஷ் ட்ரம்ப்பு கூட உலக அளவு தான். ஓகே, வேறு லெவலில் வேறு லெவலில் போகிறாரு. முதல்ல இங்கே நீங்கள் பிளேட் ஏறும் பார்ப்போம். இங்கே ஃபோன் வாங்கி. ஓகே, கூல் சுரேஷ் வாழ்த்துக்கள், நம்ம ஹீரோ கூல் சுரேஷ் வாழ்த்துக்கள். அப்புறம் மாஸ்டர் என்றும் இளமை, மனதில் வலிமை, பேச்சில் புதுமை, தமிழில் பெருமை. இதுக்கப்புறம் சொன்னால் டிஆர்னு கிண்டல் பண்ணிடுவீங்க, போதும். ஒன்று ஒரு ஒரு சிறிய படம் கூப்பிட்டோன்னு வந்து அதுக்கு வாழ்த்துருக்கா வந்திருக்காரு ஜாக்குவார் தங்க மாஸ்டர், அவருக்கும் உடைய நன்றி. லாவண்யா மேடம், ஆமாம், அவங்கள தான் சொல்கிறேன், ஒரு ஒரு பெண் இயக்குனராக நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் முப்பத்தி ரெண்டில் இன்னும் இது இதுவே இப்போ பெரிய சாதனை, உலக சாதனை ஆகி போச்சு. ஆமாம், இன்னும் ஒரு அஞ்சாறு துறை சேர்த்துங்க. சேர்த்துட்டு முக்கியமாக இங்கே தேவை, இந்த முப்பத்தி ரெண்டில் படித்து பார்த்தேன், நீங்கள் படம் பண்ணுறவங்களுக்கு எது மிக மிக தேவையோ அது இல்லை, தேட்ரு. தேட்ரு உரிமையாளர்னு ஒன்று வேணும். நம்மளை இப்போ இந்த மாதிரி சின்ன படம் பண்ணும்போது இவ்வளோலாம் பண்ணுறோம்ல, கடைசியாக தேட்டர் ரிலீஸுக்கு போய் நிற்கும் போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. இல்லை, தேட்ரு உரிமை, தேட்ரு வா போகிற படம் போகிறது ஓகே, நம்மளே ஒரு தேட்டர் உருவாக்கணும். தேட்டர் உரிமையாளர், தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்ரு, அது எல்லாம் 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 இருக்குது. தேட்டர் உரிமையாளர் ஆகிட்டா இன்னும் கொஞ்சம் வசதி, எங்களுக்கும் வசதி. சின்ன சின்ன படங்களை வந்து அவங்களுக்கு படம் உங்கள் தேட்டர் ரிலீஸ் பண்ணுவோம். ஒரு தேட்டரும் கட்டிடுங்க. pei kottu நல்லா வசூலை கொட்டணும். லாவண்யா மேடம் மேலும் மேலும் சிறந்து விளங்கணும். இந்த படத்தை வெற்றி மூலியமாக அவங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்த பெண் இயக்குனர் வரிசையில் அவங்களும் வெற்றி பட பெண் இயக்குனராக இங்கே உருவாகணும். நான் சபையில் வந்து ஆதங்கத்தை ஆண்கள் கொட்டுறதை விட அதை பெண்கள் ஆதங்கத்தை எடுத்து வைக்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக சமூகத்தில் போய் பதிவாகும். லாவண்யா மேடம் அவங்களுடைய ஆதங்கம் சினிமா துறையில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஒரு பெண் சொல்லும்போது சினிமா துறையே எப்படித்தானோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்துடும். அவங்க சொன்னாங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட் நல்லவங்க இருக்காங்க, இருபத்தஞ்சி பர்சன்ட்டு தப்பானவர்கள் இருக்காங்க, இருபத்தஞ்சி பர்சன்டில் அஞ்சு பர்சன்ட் இருக்க மாட்டாங்க. சினிமா துறையில் யாரோ சிலர் ஆசைக்கு படம் பண்ணுறவங்க, சினிமாவில் வந்தால் நிறைய விஷயங்களை அனுபவிக்கலாம்னு நினைக்கிறவங்க, சினிமாவை தப்பாக நினைக்கிறவங்க, இவங்க தான் சினிமாவை தெய்வம் நினைக்கிற எவனும் அப்படி செய்ய மாட்டான். சினிமா தொழிலை லட்சியமாக எடுத்துகிட்டு வந்து சினிமா தான் உயிர்னு பண்ணுறவன் இந்த வேலையை பண்ண மாட்டான்.
இங்கே நிறைய பேர் சினிமாவை நடிக்கணும் வர்றவங்க எங்கேயோ தவறான இடத்துக்கு போய் தப்பான ஆளை பார்க்கும்போது இந்த மாதிரி நடக்குது. அதை ஒரு பெண் சொல்லும்போது ஒட்டுமொத்த சினிமாவில் அவங்க இப்படி தானோ அப்படின்னு ஒரு எண்ணம் மக்களுக்கு வந்துடக்கூடாது. எத்தனையோ நடிகைகள் இங்கே எல்லோரும் சகோதரியாக பார்க்குறாங்க. ஒரு தந்தை மகளை தாங்குற மாதிரி எத்தனையோ இயக்குநர்கள் வந்து நடிகைகளை தாங்கிட்டு இருக்காங்க. திறமை உள்ள நடிகைகளை எத்தனை இயக்குநர்கள் வளர்த்துட்டு அழகு பார்த்துருக்காங்க. அதுக்காக இங்கே நான் ஒட்டுமொத்தமாக அப்படின்னு சொல்ல சில இருக்குது. அவன் சினிமாக்காரன் இல்லை. முதல்ல சினிமா தொழிலை பயன்படுத்தி ஒருத்தன் பண்ணான்னா அவனை சினிமாக்கு சொல்ல நான் வைக்க போகிறேங்க முதல்ல. இன்னொன்று, நடிக்க வர பெண்கள் இப்போ வந்து பெண்கள் வந்து ரொம்ப அவங்க படிப்பறிவு வந்துருச்சு, கல்வி அறிவு வந்துருச்சு, அதோட தைரியம் அதிகம் வந்துருச்சு. இன்றைக்கெல்லாம் எல்லாத்தையும் எதிர்கொள்கிற பக்குவம் பெண்களுக்கு வந்துருச்சு. அந்த காலம்பரம் இல்லை. இன்றைக்கி ஒரு பெண்ணு சம்மதிக்காமல் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொற்ற முடியாது. இன்றைக்கி தொலைச்சிருவா தொலைச்சிருவா. இன்றைக்கி எவ்வளோ மீடியாக்கள் அவ்வளோ சீக்கிரம் பண்ணிட முடியாது. ஆனால் அவங்க சொன்னதில் ஒன்றே ஒன்று, நடிக்க வர பெண்கள் உங்களுக்கு விழிப்புணர்வு வேணும். லாவண்யா மேடம் பேசுனதில் அதை நான் வரவேற்கிறேன். இங்கே எங்கேயோ போய் அந்த அவுட்லேயே இருப்பாங்க சிலர்லாம். இங்கே சரியான உங்கள் சரியான வழிகாட்டியை பாருங்கள். இங்கே தவறான வழிகாட்டிக்கு பார்த்தீங்கன்னா அது தப்பான வழித்தான் காட்டும், எங்கேயும் விநாசம் ஆயிடுவோம். சரியான வழிகாட்டி அதை ஃபஸ்ட் தேர்ந்தெடுங்க. நம்ம யாரோ ஒருத்தர் போய் அவன் சீரழித்து யாரும் ரெண்டு மூணு பேர் உண்ட ஒரு தவறால் ஒட்டுமொத்த சினிமாவும் இப்படி தானே மக்கள் நினைக்க வந்தது. இன்றைக்கி இந்த லாவண்யா மேடம் பேசுகிறாங்கன்னா சில விஷயம் கேள்விப்பட்டிருப்பாங்க, அவருக்கு சில தகவல் சொல்லியிருப்பாங்க இப்படி இப்படின்ட்டு. அது ஒட்டுமொத்தமாக நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நான் சொல்கிறேன், நாங்கள் பேசுகிறது வேறு, மாஸ்டர் பேசுகிறது வேறு. ஆனால் ஒரு பெண் பேசும்போது கவனிக்கப்படும். அப்போ நாளைக்கு எத்தனையோ திருமண பெண்கள் வந்து இது ஒரு கலைத்துறை, இது வரக்கு பயந்துடக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன் நான். பெண்கள்லாம் வரணும், நிறைய வரணும், நிறைய சாதிக்கணும். ஆனால் நீங்கள் சரியான ஆள்கிட்ட போங்க. உங்களுக்குன்னு ஒரு ஒரு நடிகர் சங்கம் இருக்குது, நடிகர் சங்கம் வழிகாட்டணும். நடிகர் சங்கத்தில் இது அழகான ஒரு குழு போட்டு நடிக்க வரவங்களுக்கு அவங்க வழிகாட்டணும். இந்த இந்த ஒரு பிஆர் மூலியமாக போங்க, இந்த மேனேஜர் மூலியமாக போங்க, இந்த மாதிரி இயக்குனரை பாருங்கள். எங்கேயோ எங்கேயோ ஒரு அது சினிமா கம்பெனி ஆஃபீஸ் போடுறாங்க, சினிமாவுக்கு சம்மந்தமே இல்லை. அவன் பத்து பேர் பணத்தை வசூல் பண்ணி எங்கேயா பண்ணுவாங்க, அங்கேயும் மாட்டிக்கிட்டு சீரழிஞ்சா ஒட்டு சினிமா நீங்கள் சொல்ல எப்படி சொல்ல முடியும்?
சினிமா ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சாதனம். சினிமாவிலிருந்து தான் பல முதலமைச்சர் வந்திருக்காங்க. கலைஞர் ஒரு சினிமாக்காரர், எம்ஜிஆர் ஒரு சினிமாக்காரர், ஜெயலலிதா சினிமாக்காரர். இங்கேருந்து அத்தனை ஒரு ஒரு ஆளுமையாக வந்திருக்கு. அப்படிப்பட்டது இந்த சினிமா. எங்கே சில ஒரு ஒரு என்ன எப்படி வாதம் சொல்கிறதில்ல, அது ஒரு சாபக்கேடு சிலதெல்லாம். லாவண்ய மணியெல்லாம் பேசுகிறோம் எல்லாம் அவங்க நிறைய பேசினாங்க. உண்மையிலேயே அவங்க பேச்சு ஒரு பக்குவம் இருந்துச்சு. சொன்ன மாதிரி அந்த ஒரு பக்குவங்கிறத விட ரொம்ப ஒரு ஆள் மனது பேசுகிறாங்க. ஆள் மனது அவங்க பேசுகிற மேடை பேச்சு இல்லை, அது அக்கறையோடு பேசுகிறாங்க. நம்ம அந்த சில ஆளுங்க சொல்லும்போது நம்ம பே நானும் பதில் சொல்லாமல் இருந்தோம்னா அது உண்மையாக போயிடும். அவங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு நான் அமைதியாக போயிருந்தேன்னா இப்படி தான் போல இருக்குது, கேட்டு பேர சும்மா இருந்தார், பேசி கேட்டுட்டு மா சும்மா இருந்தார், சுரேஷ் சும்மா இருந்தாருன்னா உண்மையாக போயிடும். சினிமா அற்புதமான தொழில், சினிமா ஆரோக்கியமான தொழில், சினிமா சக்தி வாய்ந்த தொழில். சினிமாவில் பல நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துகள், பாசம், அன்பு, காதல், பக்தி எல்லாத்தையும் மக்கள் கொண்டு சேர்த்த தொழில் சினிமா தொழில். சில குறைகள் இருக்கும். சேலையிலோட கரை இருக்குது, அது கரைங்கிறத அது அழகாக பார்க்கணும். சிலதை இது கரை இருக்குது அப்படின்னு இது சேர சரி சரின்னு சொல்லக்கூடாது. எல்லா இதுலையுமே பயிரும் சொல்ல மாதிரி தான். நிலவில் கலந்துருக்கு சொன்னார்ல, நிலவில் ஒரு ஒரு சின்ன சேடு இருக்கும். அதுக்காக நிலவு வந்து இருட்டும் இல்லை, அதில் சில புள்ளிகள் இருக்கும். சினிமா துறை மட்டும் இல்லை, இன்றைக்கி சினிமா துறை விடுங்க, நான் எல்லாருக்கும் சினிமா துறை ஃபோக்கஸாக தெரியுது. இன்றைக்கி ஆசிரியர் மாணவிகிட்ட பாலியல் தொல்லை பண்ணலையா? பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி ஒருத்தன் கற்பழிக்கலையா? காதலுங்கிற பேரில் காதலியே நாலு பிரின்சிபல் சேர்ந்து ஒருத்தன் ஒரு கும்பல் கற்பழிக்கலையா? சினிமா துறைங்க கற்பழிப்பு நடந்திருக்கா? நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்கிறீங்க. எவனாவது இந்த டேரக்டர் இந்த இப்போ ஹீரோ கற்பழிச்சான், இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் இந்த ஹீரோ இந்த பொண்ணை கற்பழிச்சான்னு வந்து வந்திருக்கா? அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறது தப்பு தான். சில நேரங்கள் அப்படி கேட்டால் தீர்க்கவா முடியான்னு போயிருங்க, இல்லையா அவனை அடையாளம் காட்டிடுங்க. இங்கே சமூகத்தில் எங்கெங்கே என்னென்னமோ நடக்குது. அந்த அளவுக்கு சினிமாவில் இல்லைங்க, அந்த அளவுக்கு சினிமா இல்லை. சில குறைகள், அந்த குறைகளையே இதான் இந்த சினிமா காட்டிக்கிறாதிய. சினிமா அற்புதமான தொழில், நல்லவங்க திறமையானவங்க வாங்க, தயவுசெய்து தப்பான இடத்துக்கு போயிடாதீங்க, தப்பாக மாட்டி நீங்கள் சீரழிச்சிடாதீங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.